பத்தாம் வகுப்பு கணிதம் அத்தியாயம் ஒன்று, உறவுகளும் சார்புகளும். இதில் பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் முதல் கணக்கு. இந்த முதல் கணக்கில் முதல் பிரிவு பின்வருவற்றுக்கு A cross B, A cross A மற்றும் பி கிராஸ் ஏ காண்க. அதே மாதிரி ரெண்டாவது பிரிவுலையும் இந்த மூணையும் கண்டுபிடிக்கணும், மூணாவது பிரிவுக்கும் இந்த மூணையும் கண்டுபிடிக்கணும். நாம் முதல்ல முதல் பிரிவு எடுத்துக்கலாம். முதல் பிரிவில் கொடுத்த இது வந்து என்ன எடுத்துக்க பாருங்க. கொடுத்துக்கூடிய கணம் ஏ ஈக்குவல் டு ரெண்டு மைனஸ் ரெண்டு மூணுன்னு கொடுத்துருக்காங்க. கணம் பி என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒன்று கமா மைனஸ் நாலுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு ஏ கிராஸ் பி கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த கணக்கில் வந்து ஏ கிராஸ் பி வேணும். சரி, A cross B, A cross பின்னா முதல்ல கொடுக்கப்பட்டது ஏ என்ற கணத்தை எழுதிக்கலாம். ரெண்டு மைனஸ் ரெண்டு மூணு கிராஸ் பிக்கு பதிலாக பி கணம் ஒன்று கமா மைனஸ் நாலு எழுதிக்கலாம். ஸோ நமக்கு தெரியும் வரிசை ஜோடிகளாம் ஏவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பாக எடுத்து பியில் இருக்கிற உறுப்போட சேர்த்து வரிசை ஜோடிகளின் கணத்தை உருவாக்கணும். ஸோ நேரடியாக நம்ம போடலாம் இல்லையா? அதுக்கு வந்து என்ன வரும் பார்த்துக்கோங்க. ஏ கிராஸ் பி முதல்ல ரெண்டு ரெண்டு உறுப்பு எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு ரெண்டு உறுப்பு எடுத்துக்கிட்டு பியில் இருக்கக்கூடிய ஒன்று மைனஸ் நாலோட ஜோடி சேர்த்து வரிசை ஜோடியாக மாற்றணும். முதல்ல ரெண்டுன்ற உறுப்பு எடுத்து பியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பையும் முடித்த பின்னாடி தான் அடுத்த உறுப்புக்கு போகணும். அப்போ ரெண்டு கமா ஒன்று, ரெண்டு கமா ஒன்று, அடுத்தது ரெண்டு கமா மைனஸ் நாலு. இப்போ இந்த ரெண்டு ரெண்டு உறுப்புக்கு நாம வரிசை ஜோடிகள் கணம் முடிச்சாச்சு ஏழுலேருந்து. அடுத்து ஏழு கூடிய அடுத்த உறுப்பு என்ன? மைனஸ் ரெண்டு. இந்த மைனஸ் ரெண்டை முதல் உறுப்பாகவும் பியில் இருக்கக்கூடிய உறுப்புகளை இரண்டாம் உறுப்பாகவும் வச்சு வரிசை ஜோடிகள் உருவாக்கலாமா? ஏன்னா முதல்ல இருக்க கணம் ஏ, ரெண்டாவது கணம் பி. அப்போது ஃபர்ஸ்ட்டில் வர்ற எல்லா உறுப்பும் எதுலேருந்து தான் எடுக்கணும்? ஏலேருந்து எடுக்கணும். ரெண்டாவது வர எல்லா இது வந்து ஆயத்தொலைவுகள்னு சொல்லலாம். இது உறுப்புன்றது கூட ஆயத்தொலைவுன்னு சொல்லலாம். இந்த ஆயத்தொலைவுகள் வந்து எதுலேருந்து இருக்கணும்? பிலேருந்து இருக்கணும். சரி, இப்போ நம்ம மைனஸ் ரெண்டுன்ற இந்த முதல் உறுப்பு மைனஸ் ரெண்டு எடுத்துக்கலாமா? மைனஸ் ரெண்டு எடுத்துட்டு மைனஸ் ரெண்டு கமா ஒன்று, மைனஸ் ரெண்டு கமா மைனஸ் நாலு. ஸோ அப்போ அந்த மைனஸ் ரெண்டு எடுத்துக்கிட்டோம். இதை முதல் உறுப்பாக வச்சுக்கிட்டு ஒன்று கமா மைனஸ் நாலு ரெண்டாவது உறுப்பாக எழுதி ரெண்டு வருஷம் எழுதியாச்சு. சரி, அடுத்தது இன்னும் ஒன்று என்னென்னா மூணு இருக்குது. அடுத்து இப்போ மூணு எடுத்துக்கலாமா? மூணு எடுத்துக்கிட்டு மூணு முதல் உறுப்பாக வச்சுக்கணும். மூணு கமா இங்கே முதல் உறுப்பு என்ன? ஒன்று பியில் மூணு கமா மைனஸ் நாலு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஏவில் இருக்கக்கூடிய உறுப்பு முதல்ல ஒவ்வொரு உறுப்பாக எடுத்து அதை பியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்போடையும் என்ன செய்யணும்? ஜோடி சேர்த்து வரிசை ஜோடிகள் கணமாக எழுதணும்னா கிடைக்கிறதான இது ஏ கிராஸ் பி. சரி, அடுத்தது ஏ கிராஸ் ஏ கேட்டிருக்காங்க. ஏ கிராஸ் ஏன்னா என்ன பாருங்க, ஏ வந்து எவ்வளோ? ரெண்டு மைனஸ் ரெண்டு மூணு. மறுபடியும் அதே கணம் தான், ஏ கிராஸ் ஏன்னா. அப்போ ரெண்டு மைனஸ் ரெண்டு மூணு. இப்போ பாருங்கள், இப்போ என்ன பண்ணோம்? முதல்ல அதே மாதிரி தான் இந்த கிராஸ் கார்டீசியன் பெருக்கல் வந்தாவே என்ன செய்யணும்? முதல் கணத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஒரு உறுப்பை எடுத்துக்கிட்டு அடுத்த கணத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்போடையும் ஜோடி சேர்த்து வரிசை ஜோடிகள் கணம் உருவாக்கணும். ஸோ இப்போ முதல்ல ரெண்டு எடுத்துக்கலாமா? ஏவில் இந்த ரெண்டு கூட என்ன செய்யலாம்? அந்த மூணு உறுப்பையும் ஜோடி சேர்க்கணும். ரெண்டு கம்மா ரெண்டு, ரெண்டு கம்மா ரெண்டு கம்மா ரெண்டு கமா மைனஸ் ரெண்டு கமா ரெண்டு கமா மூணு. புரியுது இல்லையா? இந்த ரெண்டு எடுத்துகிட்டு என்ன பண்ணிக்கிறோம்? ரெண்டு கமா ரெண்டு, ரெண்டு கமா மைனஸ் ரெண்டு, ரெண்டு கமா மூணு எழுதியாச்சு. சரி, இது இப்போ வந்து முதல் உறுப்பு முடிஞ்சு போச்சு. அடுத்து என்ன பாருங்க, மைனஸ் ரெண்டு எடுத்துக்கலாமா? மைனஸ் ரெண்டு எடுத்துக்கிட்டு இதே மாதிரி ரெண்டு மைனஸ் ரெண்டு மூணு கூட ஜோடி சேர்க்கணும். அப்போ பாருங்க, மைனஸ் ரெண்டு கமா ப்ளஸ் ரெண்டு கமா மைனஸ் ரெண்டு கமா மைனஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு கமா மூணு. இப்போ என்ன பண்ணிட்டோம்? மைனஸ் ரெண்டை ஏவிலேருந்து எடுத்துக்கிட்டு அதே அந்த ஏ கணத்தையே அடுத்து மூணு உறுப்பு இருக்குல்ல, அதோட ஜோடி சேர்த்து எழுதிருக்கிறோம். சரி, அடுத்து மூணாவது முதல் கணத்தில் வந்து மூணு இருக்கா? மூணு எடுத்துக்கிட்டு ரெண்டாவது கணத்தில் இருக்க, ரெண்டாவது கணம் வந்து என்னங்க? அதே தான் ஏ தான் இருக்குது. ஆனால் முதல் கணம் ரெண்டாவது கணம் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு காரணம் என்ன? ஏ ஏன்னே வந்தனால சொல்கிறேன். இப்போ மூணு எடுத்துக்கலாமா? மூணு எடுத்துக்கிட்டு ரெண்டு கூட ஜோடி சேர்க்கணும். மூணு கமா ரெண்டு கமா மூணு கமா மைனஸ் ரெண்டு, மூணு கமா மைனஸ் ரெண்டு, அப்புறம் மூணு கமா மூணு. ஸோ முடிச்சாச்சு, அவ்வளோதான். இது வந்து என்னது? ஏ கிராஸ் ஏ கார்டீசியன் பெருக்கல், ஏவுக்கும் ஏவுக்கும் கார்டீசியன் பெருக்கல். சரி, அடுத்து இன்னும் ஒன்று கேட்டிருக்கிறாங்க, என்ன? பி கிராஸ் ஏ. இப்போ பாருங்கள், ஏ கிராஸ் பிக்கும் பி கிராஸ் ஏக்கு என்ன வித்தியாசம்? இங்கே ஏ முதல்ல எழுதியிருக்கோம், பி ரெண்டாவது எழுதியிருக்கோம். பி கிராஸ் ஏன்னா பிஏ முதல்ல எழுதணும், ஏவை ரெண்டாவதாக எழுதணும். அப்போ பின்ற செட் என்ன பாருங்கள், பி செட் வந்து ஒன்று கமா மைனஸ் நாலு கிராஸ் ஏ என்ன? ரெண்டு மைனஸ் ரெண்டு மூணு. சரியா? சரி, இப்போ முதல்ல பியில் இருக்கக்கூடிய உறுப்பும் முதல் உறுப்பு எடுத்துக்கோங்க, ஒன்று. ஒன்று எடுத்துக்கிட்டு நாம் என்ன பண்ணணும்? இந்த உறுப்புகளோட ஜோடி சேர்க்கணும். இதை முதல் உறுப்பை வச்சு இதை வந்து ரெண்டாவது உறுப்பாக கொண்டு வந்து ஜோடி சேர்த்து வரிசை ஜோடியாக மாற்றலாமா? ஒன்று கம்மா ரெண்டு, அப்புறம் ஒன்று கமா மைனஸ் ரெண்டு, அப்புறம் ஒன்று கமா மூணு. பார்த்தீங்களா? ஒன்று எடுத்துக்கிட்டு இந்த மூணு உறுப்பு ஜோடி சேர்த்து வரிசை ஜோடிகள் கணம் முடிச்சாச்சு. சரி, இப்போ ஒன்று வச்சு எழுத முடியாது இனிமேல். அடுத்தது என்ன இருக்கலாம்? மைனஸ் நாலு எடுத்துக்கலாம். ஸோ அப்போது மைனஸ் நாலு கமா ரெண்டு, மைனஸ் நாலு கமா மைனஸ் ரெண்டு, மைனஸ் நாலு கமா மூணு.
சரியா? இது முடிச்சிடலாம். ரைட். இப்போ இந்த இடம் வந்து இந்த மைனஸ் நாலு கூட எழுதுறதை கீழே எழுதிக்கிறேன். ஸோ அப்போ என்ன ஆகணும்? மைனஸ் நாலு கமா ரெண்டு, மைனஸ் நாலு கமா மைனஸ் ரெண்டு, மைனஸ் நாலு கமா மூணு. புரியுதா? முதல் உறுப்பு மைனஸ் நாலு எடுத்துகிட்டு என்ன பண்ணோம்? இங்கே பியில் இருக்கக்கூடிய இப்போ இங்கே வந்து பியிலேருந்து மைனஸ் நாலு எடுத்துக்கிட்டோம். ஏவிலேருந்து ரெண்டு மைனஸ் ரெண்டு மூணு இருக்குது. இது கூட ஜோடி சேர்க்குறோம் ஒவ்வொன்றா. ஸோ எழுதிருக்கோம். இப்போ இது வந்து பி கிராஸ் ஏ, அவ்வளோதான். இதில் ஒரு இது நோட் பண்ணிக்கோங்க. ஏவில் எத்தனை உறுப்பு இருக்குது பாருங்கள். ஏவில் வந்து ஒன்று ரெண்டு மூணு, மொத்தம் மூணு உறுப்பு இருக்கா? பியில் எத்தனை உறுப்பு இருக்குது? ஒன்று ரெண்டு, ரெண்டு உறுப்பு இருக்குது. அப்போ ஏ கிராஸ் பி கண்டுபிடிக்கும் போது மூணு பெருக்கல் ரெண்டு ஆறு உறுப்பு வரணும் பாருங்கள். வந்திருக்கா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. சரியா? ஆறு உறுப்பு வந்திருக்கு. ஏன்னா ஒவ்வொரு வரிசை சோடியும் ஒரு உறுப்பு. ஏ கிராஸ் ஏ, ஏவில் மூணு உறுப்பு, மறுபடியும் ஏவில் மூணு உறுப்பு. அப்போ மூணு பெருக்கல் மூணு ஒன்பது உறுப்பு வரணும். இதில் பார்த்துக்கோங்க, ஒன்பது உறுப்பு இருக்கா பாருங்கள். ஒன்பது வரிசை சோடிகள் இருக்கா பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. சரியா போச்சா? அடுத்து பி கிராஸ் ஏ, பியில் எத்தனை உறுப்பு இருக்குது? ரெண்டு உறுப்பு இருக்குது இல்லையா? ஏவில் மூணு உறுப்பு இருக்குது. அப்போ ரெண்டு பெருக்கல் மூணு ஆறு உறுப்பு வரணும் பி கிராஸ் ஏவில். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. இதை நம்ம சரி பார்த்துக்கலாம். Thank you.